ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம செடியோட அப்டேட்ஸ் பார்ப்போம் வாங்க. செடியெல்லாம் சூப்பராக வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க. பாருங்கள், கனகாமரமும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது பாரிஜாதம். இது இந்த ரோஜா மல்லி பக்கத்துலேருந்து எடுத்து வச்சேன்ல அது. செவந்தி கண்ணெல்லாம் எல்லாமே தளிர் நல்லா செம்மையாக அடிச்சு வருது. இந்த எலிஃபண்ட் ஃபுட்டு கீழே ஒரு கிளை வருதுன்னு சொன்னேன் பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு. இன்னைக்கு கொஞ்சம் மண் மேலே வரைக்கும் ஏற்றணும். சண்டே தான் மண் அள்ளி போடணும். அது மாதிரிங்க எங்களுக்கு ஒரு தக்காளி செடி, ஒரு வெண்டைக்காய் செடி நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, 2 வெண்டைக்காய் எடுத்துட்டேன். நேற்று ஒன்று எடுத்தேன், முந்தானத்து ஒன்று எடுத்தேன். இளம் தக்காளி செடி வர்றாங்க. இன்னைக்கு ஒன்று உங்கள்கிட்ட காமிக்கணும்னு சொல்லி தான் விவர்ஸ் வந்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று மறிக்கொழுந்து குச்சி கொஞ்சம் ஊன்னல, இன்றைக்கும் கொஞ்சம் எடுத்து என்ன செஞ்சுருக்கேன், இப்போ 3 நாளைக்கு முன்னாடி க்ரோ பேக்கில் மண் போட்டு வச்சோம்ல, அதில் எடுத்து ஊனி விட்ருக்கேன். இந்த சேஃபுங்கிற பொடியை வச்சு அப்படியே ஊனி விட்ருக்கேன். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அது போக விவர்ஸ் இன்னும் கொஞ்சம் க்ரோ பேக்கும் ஆர்டர் போட்டிருக்கேன். அதுவும் இப்போ வந்திருக்கு, அதையும் பார்ப்போம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், இது வந்து 16க்கு 16. இந்த இதோட வச்சாலே நல்லா எவ்வளோ உயரமாக இருக்குன்னு பாருங்கள். இது இவ்வளோ தான் இருக்குது. அதோட 2 4 இன்ச்சு கூட இருக்குது. இது வந்து 20 க்ரோ பேக் ஆர்டர் போட்டிருக்கேன். ஆர்டர் போட்டது வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் விதைகள்லாம் கொஞ்சம் ஆர்டர் போட்டிருக்கேன், பூக்கள் விதைகளாகவும். ஏற்கனவே ஜினியா போட்டது ஒன்று தான் நமக்கு வந்திருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் விதைகள் ஆர்டர் போட்டிருக்கேன். மீஷோவில் ரொம்ப கம்மியான ரேட்டில் ஆர்டர் இது பண்ணியிருக்காங்க விதைகள்லாம். ஆனால் நீங்கள் அதில் பார்த்து நீங்களும் ஆர்டர் போடுங்க. நான் இதில் என்ன செய்யணும், மண் கலவை அள்ளி வச்சு ரெடி பண்ணி வைக்கணும். இந்த செடிகளுக்கெல்லாம் வேறு சின்ன சின்ன செடியாக இருக்குல்ல, வேகமாக வளர்கிறதுக்கு நாளைக்கு ஒரு உரம் கொடுக்கணும். அது என்ன உரம்னு நாளைக்கு காமிக்கேன். வீடு எங்கே எல்லாமே எவ்வளோ சிறப்பாக வந்துக்கிட்டு பாருங்கள், ஊன்னது எல்லாமே. அதோட கொஞ்சம் பூக்கள் இருக்குது, அதையும் பறிச்சுக்கிடுவோம். மல்லிகைப்பூ இப்போ ஒன்று ஒன்றா இதில் பூக்க ஆரம்பிக்கும் வியூவர்ஸ். இந்த பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அதேமாதிரி நம்ம பதியம் போட்டு வச்சோம்ல, அதுலேயுமே பூக்கள் நல்ல பரும்பரு பூவாக தான் வருது. இந்த பாருங்க, இதையும் பறிச்சுக்கிறோம் நம்ம. இன்னும் பக்கத்தில் இன்னும் 6 மொட்டு இருக்கு பாருங்க. கனகாமரம் நிறையா இருக்குது வியூவர்ஸ், அதையும் இப்போ பறிச்சுக்கிடுவோம். அது போக வியூவர்ஸ் 2 ரோஸ் இருக்குது. இது வந்து கொஞ்சம் மலராமல் இருக்குது. இங்கிட்டு ஒரு ரோஸ் இருக்குது பாருங்கள், இது நல்லா மலர்ந்துருக்குது. இதையும் இப்போ பறித்து எடுத்துக்கிடுவோம்.
இங்கே பாருங்கள் விவர்ஸ், அந்தி மந்தார விதை 3 ஊன்னேன்னு சொன்னேன்ல, இங்கே பாருங்கள் 1 முளைச்சி வந்துருச்சு. இன்னும் 2 விதையே வரும். இது வந்து ஆரஞ்சு கலர். அந்த இடங்கடலில் என்ன கலர் கொடுத்தாங்கன்னு தெரில. ஏற்கனவே நம்மகிட்ட வந்து வாடாமல்லி இருக்குது, இது ஆரஞ்சு இருக்குது, அது மஞ்சளா வெள்ளையான்னு தெரில. அந்தி மந்தாரை பூக்களையும் கொஞ்சம் பறிச்சாச்சு விவர்ஸ். இங்கே பாருங்கள் விவர்ஸ், இந்த ரோஸ் ஒன்று தான் மலர்ந்துச்சுன்னா அதை பறிச்சாச்சு. கொஞ்சம் மல்லிகைப்பூ முடிஞ்சிச்சுன்னா இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க, அப்படி தான் அடுத்த தளிர் வரும். கொஞ்சம் நித்திய மல்லி, கொஞ்சம் கனகாம்பரம், ஒரு முருங்கைக்காய் அதுக்குள்ளே தொங்குச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, பப்பாளி மரத்துக்குள்ளே, அதையும் எடுத்தாச்சு. கொஞ்சம் கனகாம்பரம் விதைகள் எடுத்துருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இதான் எனக்கு நம்ம ஹார்வெஸ்ட்டு. அது போக ரோஸ் இவ்வளோ மொட்டு தளிர் அடிச்சிருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீன் கழிவு போனட்டம் என்ன செஞ்சேன், அப்படியே தோண்டி தோண்டி புதைச்சி விட்டேன். மீனை அலசிட்டு நம்ம கைப்பாத்து வச்சுருப்போம்ல, அந்த மீன் கழிவு என்ன செஞ்சேன், ரோஸ் செடியிலலாம் நல்லா கொஞ்சம் மண்ணை எடுத்து எடுத்து விட்டு புதைச்சி விட்டதுனால பாருங்க எவ்வளோ தளிர் அடிச்சுங்க. இந்த பிங்க் ஆரஞ்சு ஒரு மாதிரி மெரூன் கலர் இருக்கிற எல்லாமே தளிர் தான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இதில் எப்போ பூ கட் பண்ண அடியில் பார்த்துட்டு கட் பண்ணணும். ஏன்னா அடியில் கூட இங்கே பாருங்கள், இதில் கட் பண்ண இங்கிட்ட ஒரு மொட்டு வச்சுருக்காங்க. அடுத்தடுத்து மொட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இப்படி நாட்டு ரோஸ் வாங்கி வைங்க, தினமும் பூ பறிச்சுக்கிட்டே இருக்கலாம், நம்ம மொட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம வளர்ப்புகளுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெஸ்ஸி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.